Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம். இந்த சசிகலா இருக்குது இல்லைங்களா, இப்போ பத்திரிகைக்காரர்கள் பேட்டிக்கு போறப்ப பேசினா தமிழ்நாட்டை இவங்க தான் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இனிமே அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் நான் தான் சொல்லி மாறு தட்டி சொல்லி கொண்டு இருக்கின்றார் சசிகலா அவர்கள். இப்ப என்ன அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, நான் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, அம்மா ஆட்சி அமைக்கிறதுக்கு எல்லா முயற்சி எடுப்பேன், என்னாலதான் முடியும், யாருனாலே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளியே உலா விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஜெயலலிதாவினுடைய ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல நாலு வருட சிறை தண்டனை பெங்களூர் பரப்பன அக்ரஹார சிறையில ஜெயில் இருந்தாங்க. இருபத்தி ஏழு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஜெயில இருந்து விடுதலை ஆகி வர்றாங்க. விடுதலை ஆகி வந்துட்டா இருபத்தி ஏழு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரலும் அவர்கள் சசிகலா அவர்கள் தேர்தலிலே நிக்க முடியாது. சட்ட பிரகாரம் அவர்கள் எம்எல்ஏவாக எந்த எம்எல்ஏவாகவோ எதுக்குமே அரசியல்ல வந்து ஒரு நாமினேஷன் தாக்கல் பண்ண முடியாத சூழ்நிலையில தான் தற்சமயம் சசிகலா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இத எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்படி எலெக்ஷன்லயே கோதாவில நிக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு சசிகலா நான் அம்மா ஆட்சி அமைப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க அம்மாவை கொண்டுகிட்டு வந்து ரெண்டாயிரத்துல நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்த ஒருபாடு ஜெயலலிதாவோட இருந்து கூட தோழின்னு சொல்லி உயிர் தோழின்னு இருந்து இருக்கிறப்ப நீங்க ஜெயலலிதாவை கொண்டுட்டு ஜெயில சிக்குட்டதே நீங்க தான். ஜெயலலிதாவுக்கு வாரிசுகள் குழந்தை குட்டி எதுவும் கிடையாது. நீங்க தான் போய் வாரிசு மாதிரி சேர்ந்துக்கிட்டீங்க. சேர்ந்துக்கிட்டு ஜெயலலிதாவை எல்லா வழக்கிலையும் சிக்க வச்சவங்க இவங்க தான். சொத்துக்கு ஆசைப்பட்டு சசிகலா அவர்கள் ஜெயலலிதாவை கைப்பொம்மையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கொடைக்கானல் பிளசன்டே ஹோட்டல் வழக்கு வந்தது. அது ரெண்டாயிரத்துல அந்த வழக்கு தீர்ப்பாகி அதுல குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. ஜெயலலிதாவை சசிகலாவை எல்லாத்தையுமே குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்புனால தர்மபுரியில விவசாய கல்லூரியில் இருக்கக்கூடிய படித்துக் கொண்டிருந்த மாணவிகள் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் டூருக்கு போயிருக்கிறப்ப, எஜுகேஷன் டூருக்கு போயிருக்கிறப்ப அங்க தருமபுரியில அதிமுக காரால் பஸ்ஸில் தீ வச்சு கொடுத்து கொளுத்தப்பட்டாங்க. இந்த கொளுத்தப்பட்டதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இந்த பிளசன்டே ஹோட்டல் ஊழல் வழக்கு. இந்த பிளசன்டே ஹோட்டல் ஊழல் வழக்குல சிக்க விட்டவங்களே ஜெயலலிதா தான். இந்த டான்சி நில வழக்கு இருக்கு இல்லைங்களா, டான்சிங்கிறது அரசாங்க நிறுவனத்துக்கு சொந்தமான இடம். அதை ஜெயலலிதா வாங்குறாங்க. வாங்குறதுக்கு சசிகலாவும் கூட இருக்கிறாங்க. அந்த டான்சி வள நிலக்குல தான் ஜெயலலிதாவுக்கு சிறை தண்டனை. இந்த கேஸை போட்டவங்க வந்து சுப்பிரமணிய சாமி தான் கேஸ். ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடர்ந்தாங்க. வழக்குல வந்து ஜெயலலிதாவும் சசிகலாவும் அவரால் வழக்கு மகளால் சொல்லப்பட்ட அந்த சுதாகரன் எல்லாருமே இளவரசி குற்றவாளியா தீர்ப்பு சொல்லப்பட்டு ஜெயிலில் அடைக்கப்பட்டவர்கள் தான் சசிகலா அவர்கள். இப்போ சசிகலா அவங்க ஜெயிலுக்கு போயிட்டு தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்க இல்லையா, வந்தோன்னையும் நாளைக்கே தேர்தல் நின்று எலெக்ஷனை சந்திச்சு இவங்க அம்மா அம்மா ஆட்சி அமைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தேர்தல் நிக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஆசாமி தான் நீங்க. இந்த சூழ்நிலையில பின்னோக்கி பார்க்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இறந்ததுக்கு பின்னால சசிகலா ஜெயலலிதாவோட அரசியலை கொண்டுகிட்டு வந்து புகுத்தி ஜெயலலிதாவை சசிகலா தன்னுடைய கைப்பாவையாக வச்சுக்கிச்சு. இந்த அலிபாபா நாற்பது திருடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அலிபாபா தலைமையாக செயல்பட்டவர்கள் தான் இந்த சசிகலா. மன்னார்குடியில் இருக்கக்கூடிய மாபியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நாற்பது பேர்த்த சசிகலாவுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டுகிட்டு வந்து போயஸ் தோட்டத்தில் உள்ள விட்டாச்சு. அவங்கள மீறி யாரும் போய் பார்க்க முடியாது, செய்ய முடியாது. அந்த அளவுக்கு போயஸ் தோட்டத்தை சசிகலாவுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. அதுல யார் யார் வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா, டாக்டர் வெங்கடேசன் சசிகலாவினுடைய அண்ணன் மகன், நம்ம டிடிவி தினகரன் அக்கா மகன், இந்த பண்ணை வாசல் பாஸ்கர் ஒருத்தர் இருப்பார், அவர் டாக்டர் வெங்கடேசனுடைய மாமனார், சசிகலாவினுடைய அண்ணி இளவரசி, இளவரசியினுடைய மகன் விவேக், இளவரசனுடைய மருமகன் கார்த்திகேயன், இளவரசனுடைய மகள் பிரியா, சசிகலாவின் தம்பி திவாகரனுடைய மகன் ஜெய் ஆனந்த், திவாகரனுடைய மருமகன் விக்ரம், சசிகலாவினுடைய அக்கா மகன் பாஸ்கரன். இவர் ஒரு காலத்துல சின்ன எம்ஜிஆர் சொல்லிட்டு இருந்ததா நம்ம பார்த்திருப்போம். இளவரசனுடைய அண்ணன் மகன் மதன், அண்ணன் யாருன்னு சொன்னா இந்த வடுகநாதன். வடுகநாதன் குடும்பத்தில் நாற்பது அலிபாபா திருடல், அவர் ஒரு நாற்பது திருடல் ஒருத்தர் வந்து சேர்ந்துக்கிறாங்க. இளவரசியினுடைய மருமகன் ராஜராஜன், சசிகலா அண்ணன் மருமகன் டாக்டர் சிவகுமார். இந்த டாக்டர் சிவகுமார் தான் ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோ ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறப்ப வைத்தியம் பார்த்து கூட இருந்து பார்த்துட்டு இருந்தவங்க தான் இந்த டாக்டர் சிவகுமார். அந்த அப்பல்லோனுடைய கதை எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சிசிடிவி கேமராவில இருந்து எல்லாம் எடுத்து ஜெயலலிதா எப்படி இறந்தாங்கிற மர்மம் இன்னை வரை நீடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இந்த சசிகலாவும் இந்த டாக்டர் சிவகுமார் தான். திவாகரன் சசிகலாவுடைய தம்பி, சசிகலாவுடைய அண்ணன் மகன் மகாதேவன், சசிகலா அக்கா வனிதான்னு ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுடைய மகன் வி என் சுதாகரன். இப்போ வி என் நடராஜன் சசிகலாவுடைய கணவர், அவர் தான் எல்லாத்துக்கும் சீஃப். இப்போ வி என் சுதாகரனை தத்தெடுத்துக்கிறாங்க ஜெயலலிதா. வி என் சுதாகரனை ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு தத்தெடுத்து அவங்களுக்கு சிவாஜிகரத்தினுடைய பேத்தி சத்தியலட்சுமி திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அந்த திருமணத்திற்கு எழுபத்தஞ்சு ஏக்கராவில பந்தல போடப்பட்டு எட்டு கோடி ரூபாய் செலவு. அந்த மவுண்ட் ரோட்ல ஊர்வலமா போறாங்க இல்லையா, ஜெயலலிதாவும் சசிகலாவும், இவங்க என்னமோ மணப்படு ரெண்டு பேரும் மாதிரி ஆடை அபகரண ஆபரணம் எல்லாம் போட்டுக்கிட்டு இவங்க அந்த வீதியில உலா வர்றாங்க. அந்த போட்டிருக்கக்கூடிய செருப்பு கணக்கெல்லாம் பார்த்தா இந்த ஜனதா கட்சியினுடைய சுப்பிரமணிய சாமி வழக்கு தொடர்றார். அந்த வழக்கு நிரூபணம் ஆயிருச்சு. டான்சி வழக்கு, இந்த ஆடம்பர திருமணம், பல்வேறு வழக்குல சிக்க வச்சாங்க. இப்படி பல சூழ்நிலையில் ஆட்டி படைச்சு கொண்டிருந்த சசிகலா எடப்பாடிக்கு முதலமைச்சர் ஆவதற்கு பேரை பரிந்துரை பண்றாங்க. எடப்பாடி அவர்களும் முதலமைச்சர் ஆயிட்டார். முதலமைச்சர் ஆனோன்னு சசிகலா பரிந்துரைக்கப்பட்ட அடுத்த நாளே பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலாவை மீண்டும் கொண்டு வந்து கட்சியில சேர்த்தணும்னா நம்ம பழைய மாதிரி அவங்களுக்கு கோல கும்பிடு போட்டு குனிஞ்சு கும்பிடு போட்டு தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால எடப்பாடி அவர்கள் சசிகலாவை தூக்கி எறிஞ்சிட்டார். உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி சசிகலாவை பாக்குறதே விட்டுட்டாங்க. ரெண்டாவது டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துழைப்பு இல்லை அப்படிங்கிற காரணத்தினாலதான் அமமுக கட்சி ஆரம்பிச்சு அவர் தனியா உட்கார்ந்துகிட்டார். இப்போ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கிறதுக்கு வரப்போகுது. ஏப்ரல் மாசம் தேர்தல் வரும். இப்ப இந்த தேர்தல்ல அமமுக என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிக்கிச்சு. ஓ பன்னீர்செல்வம் அவர் உரிமை மீட்பு குழு கழகத்திலிருந்து அவர் அங்க விலகிட்டாங்க. இப்ப செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி களத்துல சேர்ந்ததுனால நாம போய் தமிழக வெற்றி களத்துல சேரலாமா, இல்ல அதிமுகவுல என்டிஏ கூட்டணியிலிருந்து இங்கே இருந்து காலத்தை ஓட்டலாமாங்கிற நிகழ்ச்சியில தான் இப்ப இருதலை கொல்லி எறும்பு போல யார் யார் முடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா ஓ பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனுடைய நிலைமை தான் தற்பொழுது இருதலை கொல்லி எறும்பு மாதிரி முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதிமுக தேசிய என்டிஏ கூட்டணியிலிருந்து தேர்தலை வெற்றி பெறக்கள் சொன்னா அமமுகவுக்காக குக்கர் சின்னம் இருக்குது, பன்னீர்செல்வத்துக்கு எந்த சின்னமும் தெரியல. இந்த எடப்பட்ட கேப்ல திமுகவுக்கு போலாமான்னு ஒரு பரிசீலனை வேற, தாவாக்காவுக்கு போலாமான்னு ஒரு பரிசீலனை வேற. பொங்கலுக்கு முன்னாலேயே செங்கோட்டையன் வந்து எல்லாத்தையும் சேர்த்துறேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அண்மையில ஒரு இருபது பேர் போய் அதிமுக முக்கியமான புள்ளியெல்லாம் பழைய அதிமுக எக்ஸ்எம்எல்ஏ ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் எல்லாம் போய் தாவேக்கால சேர்ந்தான்னு சொல்றாங்களே, அவங்க எல்லாம் சேர்ந்தவனுக்கு என்னென்ன வயசுன்னு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு முப்பது வயசா எல்லாம் இந்த கெல்டு கண்டுங்க. அதிமுக ஆட்சியில வந்து இந்த பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி இருந்துகிட்டு இருந்தவங்க தான். இப்ப அவங்களுக்கெல்லாம் ஒரு போக்கிடம் இல்லை. செங்கோட்டையங்கிட்ட போய் சொல்லி ஏதோ நாங்களும் அதிமுக முக்கியமான பிரமுகர், அதிமுக முக்கியமான பிரமுகரா இருந்திருந்தா அந்த ஒன்றிய செயலாளர்லாம் வந்து எம்எல்ஏ இருக்கணும். ஏற்கனவே இருந்தக்கூடிய எக்ஸ் எம்எல்ஏக்கெல்லாம் மீண்டும் எம்எல்ஏ இருக்கணும். அவங்க எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே வயசானவங்க. இந்த பல்லு போய் பவுடு போய் சேருவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆளுகளை தான் இப்ப வந்து ஆறு தாவேக்காவோட சேர்ந்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப தமிழக வெற்றி கழகத்தை வந்து எடுத்து நிறுத்தின கொங்கு மண்டலத்துக்கு இன்சார்ஜ் கொடுத்துட்டு சொல்லி சொல்றாங்க. செங்கோட்டையனுடைய நிலைமை தான் இப்ப ரொம்ப சிரமத்துக்கு உண்டான நிலைமையில் இருக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புஸ்ஸி ஆனந்த் செங்கோட்டையனை நம்பிக்கிட்டு இருக்கிறார். அவனை கட்சியில கொண்டாந்து சேர்த்துவாங்க, இவனை கட்சியில கொண்டாந்து சேர்த்துவாங்கன்னு சொல்லி அவர் நம்பிக்கிட்டு இருக்கிறார். ஆனா அந்த சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலுக்குள்ள என்னென்ன சங்கடங்கள் வரும்னு பாருங்க. திமுக இப்போ பொங்கலுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்குது, அறிவிச்சுட்டாங்க. அந்த அரசு ஊழியர்களுக்கு அந்த தொகை, பென்ஷன் தொகையை அறிவிச்சுட்டாங்க. அதுல அறுபத்தி நாலு லட்சம் பேர் பயன்பெறதா சொல்லி சொல்றாங்க. இப்ப சலுகைகளை அள்ளி விசிறி கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் அமித்ஷா வந்துட்டு போனதுக்கு பிற்பாடு அவரு போய் கலந்துக்கல, அவருடைய சார்பா எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் போய் அமித்ஷா கிட்ட பேசுறாங்க. கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருப்பதாக சொல்றாங்க. ஆனா என்னைக்கு நாளும் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா கழட்டி விடுறதுக்கு தயாராக இருப்பார். ஏன்னு கேட்டா இந்த விஜயினுடைய வழக்கு டெல்லி சிபிஐயில் இருக்குது. அதுல போட்டு இறுக்கி கிடுக்கிப்பிடி போட்டா விஜய என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டுகிட்டு வருவாங்க. அப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டுகிட்டு வந்தா இந்த முதலமைச்சர் யாருங்கிற ஒரு பிரச்சனை வரும். எடப்பாடி பழனிசாமியா விஜயாங்கிற பிரச்சனை வர்றப்போ விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்துட்டு இந்த அமித்ஷா அதிமுக எடப்பாடி கழட்டி விட தயாராக இருப்பாங்க. இருந்தாலும் அதிமுக இருக்கக்கூடியவர்கள் யார் யாரு ரெட்டலைக்கு அந்த காலத்துல ஓட்டு போட்டாங்களோ அவங்கெல்லாம் மீண்டும் அதே ரெட்டலைக்கு ஓட்டு போட்டா இவங்கெல்லாம் அடிச்சுக்கிற கோஷ்டியில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்புக்கு ஒரு வழி ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொகுதி உடன்பாட்டுல எசக்கு பிசக்கா நடந்துகிட்டாக்கா குழி தோண்டி புதைச்சிருவாங்க. பிஜேபிக்காரர் எடப்பாடி பழனிசாமி குழி தோண்டி புதைச்சிருவாங்க. கவனமா இருந்து செயல்பட்டா தான் எடப்பாடி பழனிசாமியை காப்பாத்திக்க முடியும், அதிமுகவை காப்பாத்திக்க முடியும், ரெண்டாயிரத்தி இருபத்துல ஆட்சி அமைப்பதற்கும் ஏற்பாடு செய்ய முடியும். நன்றி, வணக்கம்.